Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஹாய் ஆல், ஸோ இன்னைக்கு ஒரு பாலக் போட்டு ஒரு ஆந்திரா ஸ்டைல் பப்பு மாதிரி ஒன்று பண்ணிட்டு, அதுக்கு ஆக்சுவலாக ஒரு பீனட் தொகையல் அரைச்சாக்கா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ஊரில் அதை சட்னின்வா, நம்மளாம் தொ தொகையல்னு தான் சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு கரகரா தொகையல் அரைச்சா நல்லா இருக்கும். ஸோ நான் அதை இன்னைக்கு நான் பண்ணலை. அதுக்கு பதிலாக வெண்டைக்காய் தான் ஃப்ரிட்ஜில் இருந்தது. ஸோ வெண்டைக்காவை தேங்காய் போட்ட காய் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு வதக்கல் மாதிரி. Day by day situation is not going good. ஆக்சுவலாக அப்பாவோட ஹெல்த் ரொம்ப பேடாக இருக்குது. ஸோ ஃபுல் டைம் புத்தி அங்கே தான் இருக்குது. வேலை ஒன்றும் பெருசாக செய்ய தோணலை. ஏதோ ஒரு ஐட்டம் ஃபுட் பண்ணணும், கொடுக்கணும், சாப்பிடணும் அப்படின்ற சுச்சுவேஷனில் இன்னைக்கு இதுதான் நான் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருமே தயவுசெய்து வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கு உண்டான தலிகைக்கு பார்த்தீங்கன்னாக்கா, நேற்றுக்கே நான் சொல்லியிருந்தேன் பாலக் பண்ணணும் அப்படின்ட்டு, பண்ண முடியல. ஸோ பாலக்கை வந்து நீட்டாக அலம்பி எடுத்துட்டேன். நான் பொடி பொடியாக கட் பண்ண மாட்டேன் பாலக் கீரையை, ஏன்னா அது ஒரு மாதிரி குழ குழான்னு போயிடும். நான் முழு கீரையாக தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறமா ஒரு டூ டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, டூ டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, ஈக்குவல் அமௌண்ட், உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ ஈக்குவல் அமௌண்ட் போட்டு வேக வச்சு எடுத்துட்டுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டுருக்கேன். இப்போ வாணலியில் ஆன் பண்ணிட்டு எண்ணெய் குத்திக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சுடட்டும். எண்ணெய் சுட ஆரம்பிச்சுடுத்து. ஃபஸ்ட்டு நம்ம வந்து பூண்டு போட்டுக்கலாம், வெங்காயம் ஃபஸ்ட்டு இது வதங்கட்டும். ஸோ நம்ம இதுக்கு பப்புக்கு தேவையான உப்பையும் போட்டுட்டோம் அப்படின்னாக்க, ஆல்ரெடி கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன், அது வீடியோவில் கவர் ஆகலை, இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கேன். இதுக்குண்டானது இது வந்து கரெக்டாக இருக்கும். இந்த கீரை, பருப்பு, தக்காளி எல்லாத்துக்கும் தேவையானது. ஸோ இது நல்லா வதங்கிடுத்து அப்படின்னாக்கா தக்காளி எல்லாம் போட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வந்துடுத்து. நம்ம இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம இப்போ தக்காளி ஆட் பண்ணிட்டோம். கூடவே இதுக்குண்டான மசாலா சாமான்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். டூ டீஸ்பூன் தனியா ஆட் பண்ணியிருக்கேன். டூ டீஸ்பூன் காரப்பொடி. இந்த காரப்பொடி கொஞ்சம் காரம் கம்மி, இல்லைனா ஒரு டீஸ்பூனே போருமா இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகப்பொடி. இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கினோன்னா தக்காளி வெங்காயத்தோடு வதக்கறச்ச பச்சை வாசனை போயிடும். அதுக்கப்புறமா பாலக் ஆட் பண்ணலாம். எப்பயுமே வந்து பாலக் சீக்கிரமாக வதங்கிடும். முன்னாடியே போட்டு ஓவர் குக் பண்ணாமல் இருக்கணும்னா இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு கடைசியாக நம்ம பாலக் ஆட் பண்ணலாம். கொஞ்ச நேரம் இது நல்லா வதங்கட்டும். ஸோ நல்லா தக்காளியெல்லாம் மஞ்சி அந்த வாசனை நீங்கள் பார்த்தீங்கனாலே அந்த பச்சை வாசனை போய் நல்லா குக் பண்ணி நல்லா அப்படியே சாப்பிடணுன்ற மாதிரி ஒரு டெம்டிங்கான ஒரு வாசனை வரும். ஸோ அப்போ பச்சை வாசனை போயிடுதுன்னு அர்த்தம். நம்ம இப்போ வந்து இந்த பாலக்கை ஆட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி நான் முழு கீரையாக தான் போடுவேன், கட் பண்ண மாட்டேன். இல்லைனா ஒரு மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்களேன், இந்த குழ குழப்பாக போகிறது இல்லையா, இந்த மாதிரி இந்த மாதிரி குழ குழான்னு போயிடும். அதில் வந்து அந்த சத்தே போயிடும். அதுக்கோசரம் தான் நம்ம வந்து கட் பண்ணாமல் போடுறது. எப்படியும் பாலக் வதக்க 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 அது மஞ்சி போயிடும். ஸோ அதனால் நம்ம அப்படியே கட் பண்ணி போடணுன்ற அவசியம் இல்லை. வேணுங்கிறவ கட் பண்ணி தாராளமாக போட்டுக்கலாம். நான் தண்டெல்லாம் மெஜாரிட்டி எடுத்துருவேன். ஸோ that உங்களுக்கு வந்து ஒன் ஆர் டூ கீரையில் இருக்கும், ஏதாவது மிஸ் ஆகிருக்கலாம். சி ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே இருக்குது, அதே போல் இதுலேயும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த தண்டை வெளியில் எடுத்துகிட்டு போட்டேன்னா குக் ஆறுது வந்து சீக்கிரமாக ஆகிடும். ஸோ இதை நல்லா வதக்கிட்டு உங்களுக்கு அப்புறமா காமிக்கிறேன். எவ்வளோ கீரை போட்டோம், ஒரு கீரை கூட ஒரு இதுவே இல்லாமல் அவ்வளோ குன்னி கம்மியாக போயிடுத்து. வெங்காயம் தக்காளி எல்லாம் மசிஞ்சு நல்லா வந்துடுத்து. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச பருப்பு, அதாவது துவரம் பருப்பு பாசி பருப்பு ரெண்டுமே சேர்ந்து வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்துட்டுருக்கேன். அந்த கீரையோட இதையும் நம்ம சேர்த்துட்டுலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டதுனாக்கா கண்டிப்பாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், சாத்துக்கும் நல்லாயிருக்கும். இதோட நல்ல ஒரு பீனட் தொகையல் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து வெண்டைக்காய் வதக்கல் தான் பண்ண போகிறேன். வேறு ஒரு வேலை இன்றைக்கி இருக்குது. ஸோ அதனால் இதை ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம். ஸோ இப்போ நல்லாவே நான் ஈவன் பாவ்பாஜி மசாலாலாம் உருளைக்கிழங்குலாம் மசிக்கிற அந்த இது அதை வச்சு நீட்டாக பிளெண்ட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம இதில் புளி சேர்க்கல, அதனால் நான் எலுமிச்சம்பழம் சேர்க்குறேன். எலுமிச்சம்பழம் சேர்த்த கையோடு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
நான் ஒரு ஃபுல் எலுமிச்சம்பழம் போட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இப்போல்லாம் தக்காளியெல்லாம் அவ்வளோ புளிப்பாக ஒன்றும் வர மாதிரி தெரியல. அதனால் முன்னாடியெல்லாம் புளிப்பு நாட்டு தக்காளி வந்து நல்லா புளிப்பாக இருக்கும். இப்போல்லாம் அதுவுமே புளிக்க மாட்டேங்கிறது. ஸோ இப்போ நான் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்தாப்புல நம்ம வெண்டைக்காயை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வதக்கிண்டா தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதை கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன்.
காயே தெரியாத அளவுக்கு தேங்காய் போட்டிருக்கேன்னு நினச்சிக்காதீங்கோ. எவ்வளோக்கு எவ்வளோ பச்சை தேங்காய் நம்ம சாப்பிட்றோமோ அத்தனையுமே ஃபைபர், ரொம்ப ரொம்ப நல்லது. அதை நீங்கள் ரொம்ப நேரம் வதக்கி எல்லாம் பண்ணாதான் அது கொலஸ்ட்ராலாக மாறி அதுதான் உடம்புக்கு கெடுதல். பசங்களுக்கெல்லாம் சாயந்தரம் ஸ்கூல்லேருந்து வந்தால் தேங்காயும் வெல்லத்தையும் கலந்து ஒரு கப்பில் போட்டு கொடுங்க, அது ரொம்ப ரிச் இன் ஃபைபர்.
வெண்டைக்காய் தேங்காய் போட்ட வதக்கல் ரெடி ஆகிடுத்து. சுட சுட இன்றைக்கி தளிகை ரெடி ஆகிடுத்து. சாதம் நல்லா சூடாக இருக்குது, இப்போ தான் ஆஃப் பண்ணேன். அதுக்கப்புறமா வெண்டைக்காய் தேங்காய் போட்ட வதக்கல் காய், அதுக்கப்புறம் பாலக் போட்டு ஆந்திரா ஸ்டைல் பப்பு ரெடி பண்ணியிருக்கேன். இதோட பீனட் தொகையலும் நல்லாயிருக்கும். கோங்குரா பிக்கிளும் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு சூடான சாதத்தில் நெய் குத்தி கோங்குரா பிக்கிள் சாதம் பிசைஞ்சு அந்த தால் தொட்டுண்டாலும் நல்லாயிருக்கும். சாதத்தில் பப்பு பிசைஞ்சு சாப்பிட்டு கோ ஊறுகாயை தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ரெண்டுமே அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for வாட்சிங். Bye bye all.